Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானே ஆனால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். அப்படி என்றால் என்ன? கர்த்தருக்காக நாம் ஊழியம் செய்யும் பொழுது, கர்த்தருடைய நாமத்தை நாம் சொல்லும் பொழுது, பிறருக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும் பொழுது, ஆண்டவர் விரும்புகிற ஊழியத்தை நாம் செய்யும் பொழுது பிதாவானவர் கனம் பண்ணுகிறவராக இருக்கிறார். பாருங்களேன், அதே வசனத்தில் ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். அப்படின்னா என்ன? ஊழியம் செய்வதனுடைய ஒரு முக்கியமான காரியம் அதே வசனத்தில் ஏசப்பா நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. We have to follow Christ day by day. நாம் தினந்தோறும் ஆண்டவருக்கு பின் செல்லுவது அல்லது ஆண்டவரை பின்பற்றுவது. ஏசப்பாவை பின்பற்றுகிறவனுடைய வாழ்வானது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? ஆண்டவர் அவனை கனம் பண்ணுவார். இந்த பூமியிலே கனத்திற்காக நிறைய பேர் ஏங்குகிறார்கள். என்னை இவங்க கனப்படுத்தலை, இந்த இடத்துல இவர்கள் என்னை கனப்படுத்தலை, இந்த இடத்துல நான் அவமானப்பட்டு இருக்கிறேன், இந்த இடத்துல எனக்கு வேண்டிய எனக்கு வர வேண்டிய அந்த கனம் வரவில்லை என்று சொல்லி அநேக பேர் சொல்லலாம். ஆனால் கர்த்தரே ஒருவனை கனப்படுத்த விரும்புகிறார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், கர்த்தரே உங்களை கனப்படுத்த விரும்புகிறார். யார் உங்களை கனப்படுத்தாவிட்டாலும் கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். என்ன செய்யணும்? அவரை நாம் பின்பற்ற வேண்டும். பாருங்களேன், அநேக தொழில்களை செய்து கொண்டிருந்த இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்கள் ஒரு காலம் வரும் பொழுது இயேசுவை அவர்கள் முழுவதுமாய் பின்பற்றினார்கள். பின்பற்றினதுனால் அவங்களுக்கு என்ன கிடைச்சது? பின்பற்றினதுனால் அவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைச்சது? பிதாவானவர் அவர்களை கனம் பண்ணினார். எல்லா இடங்களிலேயும் அவர்களை க அவர் கனம் பண்ணினார். இன்றைக்கும் நாம் தியானிக்கிறோம், சீஷர்களுடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டது. இந்த நாளிலே எந்த ஊழியமாக இருந்தாலும், அது சின்ன ஊழியமாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய ஊழியமாக இருக்கலாம், எந்த காரியமானாலும் உண்மையாய் அவரை நாம் பின்பற்ற வேண்டும். உண்மையாய் நாம் அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நீங்கள் கனத்தை தேடி போக வேண்டாம், கனம் உங்களை தேடி வரும். கர்த்தரே உங்களை கனப்படுத்துவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.